வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்க்கையில் தேவையான எல்லாம் பெற்று இறை அருளால் நலமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. சரி, மார்கழி பூ இன்னைக்கு எத்தனாவது பூ மலர்ந்திருக்கு? நான்காவது பூ. இது எந்த பூ? குறுக்கத்தி பூ சூட்டவாராய் அப்படின்னு பெரியாழ்வார் பாடுவார். ஒரு ஒரு சுவாமிகளும் அந்த தமிழில் ஒரு ஒரு பூவை சொல்லி, கருமுகை பூ, அந்த பூ, இந்த பூ, காயாம்பூ அப்படியெல்லாம் சொல்கிற போது அதை இறைவனோட ஒப்பிட்டு சொன்னதுனால நம்ம இந்த மார்கழிக்கு பூ அப்படின்னு பேர் வச்சிருக்கிறது ரொம்ப பொருத்தம்னு நான் நினைக்கிறேன். நாங்கள்லாம் காலம்பரை எழுந்திருப்போம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி தட்டிக்கிட்டு எழுப்புவாங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டா கூட, என்ன நீ கும்பகர்ணனா, நல்லா தூங்கின அப்படிம்பாங்க. ஆமாம், கும்பகர்ணன்னா யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இன்னைக்கு எல்லாத்தையும் மூடி கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு மத்தியானம் பூ தொடுக்கும்போது சொல்கிறேன். அப்படி தெரிஞ்சின்றதுனால தான் இன்னைக்கு அந்த கதையை சொல்ல முடியறது இல்லையா? சரி, யார் இந்த கும்பகர்ணன், அவனை பற்றி யார் பாடியிருக்கா அப்படின்னு கேட்டா, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்றவன் யாரு? ராமன். ஆண்டாளுடைய பாசுரத்துல நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ. உன்னை நன்னா இந்த தூக்கத்தை தான் உங்ககிட்ட கொடுத்துருக்காண்டிம்மா, எழுந்து வா, வந்து கதவை தர. எதுக்காக? நாற்றத்துழாய்முடி நாராயணன், துளசி மாலை அணிந்த அந்த நாராயணன் நம்மளுக்கு பறை தருவதற்காக காத்திருக்கிறான், எழுந்து வா அப்படின்னு சொன்ன பாசுரத்துல அவளுக்கு கும்பகர்ணனுடைய கதை தெரிஞ்சிருக்கு. என்ன கும்பகர்ணன் கதை அப்படின்னு கேட்டாக்க, அவன் வேணும்னு தூங்க ஆரம்பிக்கல. வாய் கொழுப்புன்னு சொல்லுவா தெரியுமா, வாய் கொழுப்பு அது எங்கேருந்து வரும்? இவன் என்ன பண்ணானா, தபஸ் பண்ணி பிரம்மா கிட்ட வரம் கேட்கணும். என்ன? நித்தியத்துவம். நித்தியத்துவம்னா எனக்கு அழிவே இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஆசைதான். அவன் என்ன பண்றான், நித்தியத்துவம் வேணும்னு கேட்குற பொழுது சரஸ்வதி அவனுடைய நாக்கில் வந்து இவன் எதையான கேட்ட போறானே அம்மா அப்படின்னு பிரம்மா நினைக்கும் பொழுது அவன் நித்தியத்துவம் வேணும்னு சொல்ற போது நித்ரத்துவம் வேணும்னுட்டான். நித்ரத்துவம்னா என்ன அர்த்தம்? தூக்கம். தந்தேன் ததாஸ்துன்னு சொல்லிட்டார் பிரம்மா.
அதனால அவன் 6 மாதம் சாப்பிடுவான் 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 சாப்பிடுவான், 6 மாதம் தூங்குவான் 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 தூங்குவான். அவனை அடித்து எழுப்புறது எப்படின்னு கேட்டால் யானையை கொண்டு வந்து மோதுவாங்களாம். டமாரத்தெல்லாம் வச்சு அடி அடின்னு அடித்து என்ன சத்தத்துக்கும் அவன் எழுந்துக்க மாட்டான். அவனுடைய கொரட்டை சத்தமே அப்படி இருக்குமா. எப்படி இதை எவ்வளவு அழகா அந்த ஆண்டாள் புரிஞ்சுண்டு, தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ, எழுந்து வந்து கதவை திறடி பொண்ணே, நல்ல கும்பகர்ணி அப்படின்னு சொல்கிறாளே. அந்த பாசுரத்தில் என்ன ஒரு அழகு. அவ அந்த கும்பகர்ணனை பற்றி சொல்கிறா. சரி, அவளே குழந்தை தானே, பாவை நோன்பு நோக்கிற சின்ன குழந்தை, அவளுக்கு இந்த கதையெல்லாம் யார் சொல்லியிருப்பா? கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே விஷ்ணு சித்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவர்தான் பெரியாழ்வார். அவர் மாலாக்காரர்னு பேர். அங்கிருந்த கோவிலில் உள்ள வடபத்திர சாயி, சில பேர் வடபத்திர சாயிங்கிற வடையெல்லாம் கிடையாது, வடை பிரசாதம் தான். வட பத்திர சாயி, ஆலிலையில் துயின்றவன். அந்த தமிழில் ட ட ட ட அது கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், வடபத்திர சாயி கோயிலுக்கு வடபத்திர சாயி இல்லை, பொங்கல் பத்திர சாயி எல்லாம் கிடையாது, வட பத்திர சாயி. அவனுக்கு மாலையெல்லாம் தொடுத்து, மாலாக்காரருங்கிறதுனால அவர் நந்தவனம் வச்சு பூ பறித்து அதை அழகாக அந்த குடலையில், பூ குடலைன்னு ஒன்று உண்டு, அந்த தென்னையில் பின்னி இருக்கும், அதுக்கு மேலே ஒரு வளையம் இருக்கும், அது ஒரு ஆணியில் மாட்டி வச்சிருப்பா. இந்த குடலையில் எடுத்துட்டு போய் ஒரு துரட்டி எடுத்து பூவெல்லாம் பறித்து அதில் போடுவாங்க. ஏன் தெரியுமா? அதுக்கு உள்ளே கைவிட முடியாது, அவ்வளோ கெட்டியாக இருக்கும், அந்த வாய் சின்னதாக இருக்கும். காரணம், சும்மா சும்மா அந்த பூவை தொடக்கூடாது. பறித்து அதில் போட்டுட்டு வீட்டில் வந்து அதை கொட்டணும். பூக்குடலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே எவ்வளவு அழகு. இன்றைக்கி எல்லாமே அவுடேட்டட், அப்சலீட், பட் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். பூவெல்லாம் பறிப்பாரா? அவருக்கு வாழ்க்கையில் ஒரு குறை, எனக்கு குழந்தையே இல்லையே, எனக்கு ஒரு குழந்தை வேணுமே அப்படின்னு அவர் நினச்ச பொழுது, இந்த மாதிரி பூ பறிக்க போகிற பொழுது நந்தவனத்தில் துளசி செடியின் கீழே கிடைத்தாள் ஒரு பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை. அது இறைவன் தந்த அருள்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து அந்த குழந்தைக்கு கோதா, கோதை அப்படின்னு பேரை வச்சு ரொம்ப அருமையாக வளர்த்தார். இந்த பெரியாழ்வார்க்கு தாய்மை குணம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னு கேட்டால், அவர் கண்ணனுக்கு இவரே தாயாவே நினச்சிட்டு வா, என் புறம் புல்குவான், என்னை பின்னால் வந்து கட்டிக்கோ, சப்பானி ஆடு அப்படின்னு அவர் கொஞ்சிருக்கிறதெல்லாம் பார்த்தா, அந்த மூக்கும் முறுவலும் நயனமும் இருந்தவா வந்து காணீரே, எல்லாரும் வந்து பாருங்களேன், இந்த கிருஷ்ணன் எப்படி இருக்கான் பாருன்னு அவர் பாடியிருக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி ஒரு தாய் உணர்வு பெரியாழ்வார்க்கு இருந்திருக்கு. இந்த குழந்தையும் அழகாக வளர்க்குற பொழுது தினம் கதை சொல்லுவாராம்.
இப்போ கூட நம்மெல்லாம் எங்கள் காலத்தில் குழந்தைகளை மடியில் போட்டுண்டு ஒரு ஊரில் ஒரு ராட்சசம் இருந்தானா, அந்த குழந்தை ஊ ஊ ஊ கொட்டி கொண்டே அந்த ஊ நிறுத்தின பொழுது இவ கதையை நிறுத்திடுவா. அந்த குழந்தைகளுக்கு கதை சொல்கிறதுங்கிறது அது வரைக்கும் கண்டிப்பாக மண்டையில் ஏறும். இப்போ இதே ஆங்கிலத்தில் bed time stories we are reading அப்படிங்கிறீங்களே, அதை விட இது மச் பெட்டர், புரிஞ்சுக்கணும். அப்போ அவளுக்கு எல்லா கதைகளையும் அவர் சொன்னதுனால அவளுடைய பாசுரம் ஒன்றொன்றுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கதையை கொண்டு வந்திருப்பாள். எப்படி? அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, எதை பற்றி சொல்றா அவ? குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, கோவர்தனகிரி கதை. ஆக அவர் சொன்ன எல்லா கதையையும் அவ பாசுரத்தில் ஒரு ஒரு வரியா வச்சுட்டா. இப்போ இந்த மூவுலகம் அளந்தது எதற்காக, யாருக்காக, அந்த கதையை இன்னைக்கு பார்க்கலாமா? இதே மார்கழி தான் கதை, நீங்களும் கேட்கணும். எனக்கு இந்த இடத்துல மறக்க முடியாதது ஒன்று, பல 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 வருஷங்களுக்கு முன்னால் எனக்கு 8 வயசாக இருக்கும்பொழுது கரப்பங்காடு சுவாமிகள் அப்படிங்கிறவர் கதை சொல்லுவார். அவர் அந்த திருப்பாவையை விரித்து சொல்லும்பொழுது அங்கே குழந்தைகள் நிறையா இருந்தால் குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி கதை சொல்லுவார். பெரியவர்களுக்கு அதோட தத்துவார்த்தமான உட்பொருளை சொல்லலாம். ஆனால் எங்களுக்கெல்லாம் அந்த லிட்ரல் கதை தான் பிடிக்கும். கிருஷ்ணன் ஒரு கேசின்னு ஒருத்தன் வந்தானா ராட்சசன், அவன் அப்படியே சுழட்டி தூக்கி எறிஞ்சிட்டாராம், இப்படியெல்லாம் சொல்கிற போது அப்போ ஒரு பெரிய த்ரில்லாக இருக்கும். இப்போ அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, எந்த அடி அது? mahabali சக்கரவர்த்தி அப்படின்னு ஒருத்தன், அவன் பூர்வ ஜென்மத்தில் எலியா இருந்தான். என்ன எலி பலி ஆயிட்டான் அப்படிங்கிறீங்களா? மாவெலி மாபலி. அந்த எலியானது சிவன் கோவிலில் விளக்கில் இருக்கிற எண்ணெயை குடிக்க வருமா ராத்திரியில். ஒரு நாளைக்கு வந்த பொழுது அது எண்ணெயை குடிக்கும் பொழுது அந்த திரி உள்ள அணைஞ்சு போயின்னு இருந்த பொழுது இதோட வால் பட்டு நிமிண்டுடுத்து. அது புண்ணியமா? ஒரு கோவிலில் அணைந்து கொண்டிருக்கும் விளக்கை தூண்டி விட்டால் மகா புண்ணியம். இதுக்கு உள்ள அர்த்தம் என்னன்னு கேட்டால், சிவன் கோவிலில் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஏழை தத்தளிக்கிறான், அவன் வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு நீங்கள் ஒரு சின்ன குச்சியா, விளக்கா வேண்டாம், எண்ணெயா வேண்டாம், திரியா வேண்டாம், அந்த சின்ன குச்சியா இருந்து உதவினால் அந்த புண்ணியம். அந்த புண்ணியத்தினால அடுத்த ஜென்மத்தில் அவன் mahabali சக்கரவர்த்தியா பிறந்தான். பிறந்தவன் கொஞ்சம் கர்வம் வந்தது, என்னை போல் கொடுப்பவன் இல்லை, கர்ணனுக்கு ஈக்குவலாக தன்னை நினைச்சுண்டான். அப்போ மகாவிஷ்ணு நினைச்சார், எங்கே கர்வம் இருக்கோ அதை அடக்க வேண்டியது அவனுடைய பொறுப்பு. இப்போ நமக்கே கூட நான் யாரும் தெரியுமில்லைன்னு கொஞ்சம் நீங்கள் நெஞ்ச நிமித்தி பாருங்களேன், எங்கேயோ அடி வாங்குவோம். நாம் வாங்கலைன்னா நம்மளோட சார்ந்தவர்கள் யாரான்னு வாங்கும்பொழுது நம்மால் தாங்க முடியாது. இதுதான் வாழ்க்கை தத்துவம். இதை புரிஞ்சுட்டோன்னா தப்பு பண்ண மாட்டோம்.
இவன் என்ன பண்ணா, நான் ஒரு மாபெரும் யாகம் செய்ய போகிறேன், யார் வந்தாலும் நான் வாரி வாரி வழங்கப் போகிறேன் அப்படிங்கிறான். அவன் பெரிய யாகம் பண்ணுறான்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் வராங்க. எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு உனக்கு என்ன வேணும், பொண்ணா இந்தா, உனக்கு என்ன வேணும், பவுனா வேணும் இந்தா அப்படின்னு. அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு ஒரு சின்ன குள்ள வாமனனாக, இந்த தசாவதாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது எவல்யூஷன் ஆஃப் மேன்கைண்ட், அதுதான் அந்த story. இப்படி குள்ளமாக இருந்தவன் தான் அப்புறமா காட்டாளாக வளர்ந்தான் பரசுராமனா, இல்லையா? இப்போ இந்த வாமனனா வந்து ஒரு கொடை எடுத்துட்டு நல்ல பிராமண பையனா கிருஷ்ணாஜினத்தோடு வந்து நிற்கிறான். இத்தினோடு குழந்தை மகா தேஜஸ்வியாக இருக்கே, அப்பா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குற போது, என் காலால் 3 அடி மண் போரும், நிச்சயமாக உனக்கு அது போருமா, வேற ஏதாவது கேளேன் கண்ணா அப்படிங்கிறான். எனக்கு அது போரும் அப்படிங்கிறது அந்த வாமனன். அப்போது இந்த ஒருத்தருக்கு கொடுக்கறதுன்னா இப்போ நம்ம சும்மா இந்த கொடுத்து ஒரு டேக் it அப்படிங்கிறோமே, அது அல்ல. இப்போ அந்த சொன்ன வரத்தை நான் கொடுக்குறேங்கிறதுக்கு கையில் நீர் வார்த்து கொடுப்பது. இப்போ கல்யாணம் பண்ணுறாங்களே கன்னிகாதானம், இந்த பொண்ணோட கையை பிடிச்சி மாப்பிள்ளை கையில் கொடுத்து நீர் வார்த்து பண்ணுறோம்ல, தாரை வார்த்து கொடுத்து, அப்படி விடும்பொழுது அந்த கெண்டியிலேருந்து தண்ணி விழலை. என்னடான்னு பார்த்தா இவனுடைய குலகுரு சுக்கராச்சாரியார் வந்திருக்கிறவன் மகாவிஷ்ணு, நீ ஏமாந்து போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் சொன்ன சொல்லு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், அந்த வாமனன் ஒரு சின்ன துரும்பை எடுத்து குச்சியை எடுத்து அந்த கெண்டியை குத்துறாரு. அந்த அவருடைய கண்ணு போயிடுறது. இனி கூட சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண்ணு கிடையாது. அவருக்கு கண் பெற்ற இடம்தான் அந்த சுக்கிரன் கோவில் இருக்கு, இங்கே வெள்ளீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லுவா நிறைய. அதாவது ஒரு கதையோட ஒரு கதை தொடர்பு, அது அங்கே நடந்தால் இது எங்கெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, சொல்கின்ற பொழுது கேட்டுக்கொள்ளணும். இப்போ தாரவாத்து கொடுத்த உடனேவே இந்த மூவடி மண் கேட்டு வந்தவன் மண் அளந்து விண்ணளந்து பெரிய விஸ்வரூபம் எடுத்தான். ஒரு காலால பூமியே அளந்தாச்சு, அடுத்த காலால உலகளந்த perumal ஆகாசத்தையும் தொட்டாச்சு. மூன்றாவது அடி எங்கே வைக்கன்னு கேட்ட பொழுதுதான் mahabali க்கு புரிந்தது. எப்பேற்பட்ட பாக்கியம் சுவாமி, நீர் வந்து என்னிடம் கைகேந்தி நீர். சொல்லுவாங்க, என் கை எப்பொழுதும் தாழக்கூடாது, என் கை எப்பொழுதும் மேலேயே இருக்கணும்னுட்டு. நீ கொடுக்கறதுக்கு பாத்திரமா இருந்தால் கூட வாங்குறவனுக்கும் உங்ககிட்ட வாங்குறதுக்கு பாக்கியம் இருக்கணும் இல்லையா? அப்படி வந்த உடனே சுவாமி என்னுடைய கர்வம் அழிந்தது, மூன்றாவது அடியை என் தலையில் வைக்கவும் அப்படின்னு சொன்ன உடனே காலால் அவனை பாதாள லோகத்துக்கு அனுப்பி, அவன் இப்போ வருஷத்துக்கு ஒரு தரம், வருஷத்துக்கு 2 தரம்னு சொல்லணும். ஏன் தெரியுமா? கேரளாவில் ஒரு சமயம் வரான், அது சிங்கம் மாசத்தில் திருவோணம் ஓர்வம் வச்சுன்னுட்டு அது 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 வேற வரும். மாவேலி எத்துன நேரம் அவங்க கொண்டாடுறது திருவோணம்.
கேரளாவில் அப்படி, இங்கே கர்நாடகாவில் பலிபாத்தியமி அப்படின்னுட்டு அங்கே அன்னைக்கு பலி சக்கரவர்த்தி வந்து மக்களெல்லாம் பார்க்குறான் அப்படின்னு சொல்லி அது வேற கொண்டாடுறாங்க. எதுக்கு சொல்ல வரேன், ஆக மொத்தம் பூலோகத்தில் இருந்தவன் பாதாள லோகத்துக்கு அழுத்தப்பட்டான், ஆனால் அழிக்கப்படவில்லை, அவன் கர்வம் அழிந்தது. இந்த கதையை விஷ்ணு சித்தர் ஆண்டாளுக்கு அழகாக சொன்னதுனால தான் அவ உடனே அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, ஓ ராமாவதாரத்தில் நீ ராவணனை அழித்தாய் அப்படின்னு எல்லா கதையும் அத்துப்படி. இன்னைக்கு அமர் சித்திர கதால படித்து அத்தனை கதையும் குழந்தைகள் கத்துண்ட தலைமுறை கூட மாறியாச்சு. இப்போ எதுவுமே தெரியாது. ஏதாவது காமிக்கில் காட்டினாக்கா ஒருவேளை புரியலாமா இருக்கும் அவங்களுக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச கதையை அடுத்த தலைமுறைக்கு சொல்லுங்க. அதுக்கும் அடுத்த தலைமுறை வரைக்கும் போகணும், சொல்லுங்க. சும்மா பேசுகிற நேரத்தில் அனாவசியமாக பேசாமல் இறைவனுடைய கதைகளை சொல்லுங்கள். அதே போல் மாணிக்க வாசகர் எப்படி பாடுவார்? இதை இங்கே அடியை பற்றி சொல்லியிருக்கா இல்லையா, அவர் என்ன தெரியுமா சொல்வார்? பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். எப்படி ஒரு முறை விஷ்ணுவும் பிரம்மாவும் இந்த சிவனுடைய அடிமுடி எப்படி இருக்கும், அவன் பெரிய பெரியவனாச்சே எப்படி கேட்ட பொழுது சிவன் சொன்னாராம், நான் நிற்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுதான் லிங்கோத்பவர் அப்படின்னு எல்லா கோவில்லையும் கோஷ்டத்தில் இருக்கும். கோவிலை மட்டும் பார்க்காதீங்க, கோஷ்டத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். பிரம்மா அன்னப்பட்சியாக மேலே போய் தேடுறார், அவரோட முடி எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு. திருமால் வராக அவதாரம் எடுத்தவர் பூமியை தோண்டி பார்க்குறார். ரெண்டு பேருக்குமே அடியும் தெரியல முடியும் தெரியல, அப்படியே நெருப்பாக ஒரு தூணாக நிற்கிறான். இங்கேயும் அடி தெரியல முடியும் தெரியல. அப்போது ரெண்டு தேவர்களும், அதாவது தெய்வங்களும் சொல்கிறா சிவன்கிட்ட வந்து, எங்களுக்கு அடிமுடி தெரியலையே, அப்படியே ஒரு நெடுமலை வாணனா நிற்கிறியே அப்படின்னு சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், வேணும்னா தெரியும், வேண்டான்னா தெரியாது. நான் பாதமும் ஒன்று தான் எனக்கு, முடியும் ஒன்று தான், அடியும் ஒன்று தான், ஒரே ஆள் நான் அப்படின்னு சொன்ன பொழுது மகாவிஷ்ணு சொன்னாராம், இந்த ஸ்வரூபத்தை நீங்கள் கார்த்திகை மாதம் தீபத்தன்னைக்கு மக்களுக்கெல்லாம் காட்டணும். அதான் பெரிய ஜோதி, அருட்பெருஞ்சோதியாக நிற்கிறது இல்லை, அண்ணாமலை சோதியான். ஸோ ஒரு ஒரு கதையோட தொடர்புள்ள ஒரு ஒரு திருவிழாக்களையும் அந்த காலத்தில் பெரியவாள்லாம் சொல்லியிருந்திருக்கிறாங்க. இப்படி இந்த கதைகளை சொல்கிற நேரம்தான் மார்கழியில். மார்கழி நேரத்தில் எங்கேயும் கல்யாணம் கிடையாது, திருவிழா கிடையாது. இந்த மாதிரி கதைகளை நிறைய கேட்போம். ஆமாம், இப்படி பேசிகிட்டே இருந்து கிருஷ்ணருடைய கதையை விட்டுட்டேனே. இன்னைக்கு கிருஷ்ணருடைய கதை என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா? ரொம்ப ஒரு அழகான கதை. ஒரு பையன் தினம் ஒரு ரிஷிகுமாரன் தினம் போய் மாட்டுக்கெல்லாம் புல் அறுத்துண்டு வரணும். இந்த புல் அறுக்கிறதுங்கிறது எப்படின்னு கேட்டால், அடியிலேருந்து கொஞ்சம் தூரம் விட்டுட்டு வெட்டணும், அடியோடு பேத்துடக்கூடாது. இது திருப்பி முளைக்கும் மழை பெஞ்சா. தினம் போய் புல்லை அறுத்துண்டு வரணும். ஒரு நாளைக்கு கொஞ்சம் லேட்டாக போச்சு. ஏன்னு கேட்டால் மாடுகளுக்கு தீனி வச்சுட்டு அம்மா சொன்ன வேலையை கேட்டுட்டு ஆசிரம வேலையை முடிச்சுட்டு அவன் போயிருக்கான். வர்றதுக்குள்ளே இந்த பசுமாடெல்லாம் பசியில் கத்து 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 கத்துன்னு கத்துன உடனே வந்த உடனே அந்த ரிஷி கோச்சுட்டாரு. ஏன்பா நேரத்தில் நீ போய் புல்ல அறுத்துன்னு வரக்கூடாதா? பார் பசுமாடெல்லாம் எப்படி கத்துறது. ஏன்பா எனக்கு கூட தான் பசிக்கிறது, என்னை பற்றி ஒரு வார்த்தை கேட்டிங்களான்னு. டே உன்னை விட எனக்கு இந்த பசுமாடெல்லாம் முக்கியம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே இவன் ஒரு இடத்துல போய் உட்காந்து கல்லில் உட்காந்துன்னு அழறான். பத்தியா, நான் பெற்ற குழந்தைய கூட எங்கள் அப்பாவுக்கு தெரியல, பசுமாடு தான் ஒசத்திங்கிற இத்தனை பசுமாடுகளை வச்சுண்டு. அப்போ கிருஷ்ணர் அங்கேருந்து வந்தாராம். ஏன் அழற அப்படின்ற போது, கண்ணா நீ ஏன் சொல்லு, இப்போ நீ வந்து மாடு மேய்க்க போகிறல்ல, உங்கள் அம்மா என்ன பண்ணுறா, உன்னை புல் அறுத்துண்டு வா நான் சொல்கிறா, உனக்கு சாப்பாடு கொடுக்குறல்ல பாரு, எங்கள் அப்பா என்னை திட்டுறாருன்னொடனே, அசடு உனக்கு ஒரு நல்ல வழி சொல்லித்தரேன், நாளையிலேருந்து நீ என்ன பண்ணு, அப்பா நான் போய் புல்லை எதுக்குப்பா அறுக்கணும், அறுக்கிற போது என் கை காலெல்லாம் அடிபடுறதுப்பா, நாளையிலேருந்து நானே இந்த பசுமாட்டெல்லாம் ஓட்டின்னு போகிறேன், அதுக்கு எத்தனை வேணுமோ சாப்பிடட்டும். பசுமாடு சாப்பிட்டார், கண்ணன் சொல்கிறான், பசுமாடு கடிச்சு சாப்பிட்டா சீக்கிரமாக புல் வளரும், அது தெரியுமா உங்களுக்கெல்லாம்? அரிவாள் பட்டால் 6 மாதம் ஆகுமா வளர்றதுக்கு. இந்த பசுமாட்டோட பல்லு பட்டதுன்னா கட கட கடகடன்னு பசும்புல் தழைச்சுடுமா. இது இந்த விஞ்ஞானமும் நமக்கு தெரியாது, கண்ணன் சொல்லி தான் நமக்கு தெரியும். அப்போ அந்த ரிஷி சொன்னாராம், சரி போ அப்படியே பண்ணுன்ன பொழுது சந்தோஷமா அந்த கதையோட எண்டிங் ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டால், இவன் தினம் காலம்புற அம்மாவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இந்த மாடெல்லாம் ஓட்டிட்டு போய் அவனும் கிருஷ்ணர் மாதிரி சாப்பாடு எடுத்துன்னு போய், அப்போ கிருஷ்ணர் சொன்னாராம், நீ இந்த மாடெல்லாம் அங்கங்கே புல்லு மேயிற போது நீ சும்மா உட்காந்துருக்காத, ஒரு ஃப்ளூட் எடுத்து வாசி, ஏன்னா அதுகளுக்கு இசை பிடிக்கும், உனக்கும் புல்லாங்குழல் வாசித்த மாதிரி இருக்கும், நேரம் போகிறது தெரியாது, நான் அப்படித்தான் பண்ணுவேன்னு சொன்னதுனால இவனும் புல்லாங்குழல் இசைக்க ஆரம்பித்தான், கண்ணனை பற்றி பாட ஆரம்பித்தான். கொஞ்ச நேரம் கழித்து இந்த பசுவெல்லாம் வீட்டுக்கு அழைச்சின்னு வந்துடுவான். ஆக மொத்தம் ரிஷி சந்தோஷம், அவர் மனைவி சந்தோஷம், பசுமாடுகளுக்கு சந்தோஷம், இந்த பையனுக்கு சந்தோஷம். அப்போ நமக்கெல்லாம் வாழ்க்கையில் சந்தோஷம் அமையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கண்ணன் சொல்கிறத கேட்கணும். அதுதான் இன்னித்து கதை. சரி, கோலம் அடுத்து நம்ம என்னத்தை பார்ப்போம்? இந்த மார்கழி பூக்களில் தொடர்ந்து நம்ம என்னத்தெல்லாம் பார்க்குறோம்? கோலங்கள்.
ஒரு காரியம், நம்ம வீட்டிலெல்லாம் அதாவது அக்ரஹாரம் பக்கத்தில் ஒரு மாதிரி கோலம் போடுவாங்க. அதுக்கு அடுத்த தெருக்களில் இயற்கையில் என்ன இருக்கோ அது போடுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பாகல் கொடி, அப்புறம் 2-3 பாம்பு, 2-3 இல்லை 4-5 7-8 பாம்பெல்லாம் இருக்கிற மாதிரி கோலம் போடுவாங்க. அவங்க கண்ணால் எதை பார்க்குறாங்க? கொடிகள், செடிகள், மிருகங்கள், அதெல்லாம் கோலமாக்குவாங்க. அதையும் தாண்டி போனீங்கன்னாக்கா அவங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அவங்க பார்க்குற பூக்கள்லாம் கோலத்தில் போடுவாங்க. வண்ணத்து பூச்சியெல்லாம் போடுவாங்க, தேனீக்கள்லாம் போடுவாங்க. ஆக யார் யார் எதை எதை கண்களில் பார்த்தாங்களோ, எதை மனசில் படம் பிடிச்சி வச்சுட்டாங்களோ அதை அப்படியே வண்ண சித்திரமாக தரையில் வரைந்தார்கள். இதுதான் கோலம் வந்த வரலாறே. அப்படித்தான் எங்கே கண்ணால் பார்க்குறோமோ அதை நாம் கூட பார்த்துருக்கீங்களா? ஏதான் இருக்கிறப்போ நம்ம சும்மா கிறுக்குவோம், ஆனால் நம்ம எங்கேயோ பார்த்த ஒரு சித்திரமாக இருக்கும். இதெல்லாம் நல்லது தாங்க. ஆனால் கோவில் சுவத்தில் போய் உங்கள் இனிஷியல்லாம் கிறுக்குறீங்க பாருங்க, அது வேண்டாம். அது வந்து நமக்கா உள்ளே வரணும். அடாடா, இது எத்தனை 2000 வருஷங்களுக்கு முன்னால் யாரோ மன்னன் கட்டியிருக்கான், அதை போய் நம்ம அசுத்தப்படுத்தலாமா? அதை போய் நம்ம கிறுக்கலாமா? ஒரு கே வி மீ நீ என்னத்தையோ போடுவேன், நீ இன்னைக்கு இருக்க, நாளைக்கு நீ இருக்க மாட்டே, இது கோவிலை அசிங்கம் பண்ணது தானே. இதெல்லாம் நீங்கள் உங்கள் குழந்தைகள்கிட்ட சொல்லணும். தயவு செய்து கோவிலெல்லாம் போனேன்னா அப்படிலாம் செய்யாத, இது தெய்வீகமான இடம். இந்த கல்லில் நடக்கிறதுனால உனக்கு காலில் வியாதி வராது, ஏன்னா அந்த கல் மேடு பள்ளமாக இருக்கு இல்லையா? இதெல்லாம் சொல்லி வச்சாங்க. ஆக்கையால் பலன் என் அரண் கோவில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாதை வாக்கையால் பயன் என். கோவில் வலம் வரணும். ஸோ அதனால தான் காலை வேளையில் இந்த ஓசோன் வீணாகாமல் கோவிலை சுற்றி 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 பிரதட்சணம், ஒன்றா ரெண்டா எத்தனை பிரதட்சணம், உள் பிரதட்சணம், பெரிய பிரதட்சணம், perumal தரிசனம், சிவன் தரிசனம். இப்படி இந்த மார்கழியில் பக்திங்கிறது தான் ஒரு நாராக வைத்து, அது இல்லைனாக்கா கட்ட முடியாதே மாலை. பக்தி என்னும் சரத்தில் அன்னன்னைக்கு மார்கழி பூக்கள், பாசுரங்கள், திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, இன்னும் பஜனை பாடல்கள் எல்லாத்தையும் தொடுத்து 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 ஒரு இசை மாலையாக இறைவனுக்கு அர்ப்பணிப்பது தான் இந்த மார்கழியின் விசேஷம். இப்போ இந்த மார்கழிக்கு இன்னைக்கு அடுத்து நாம இறைவன் தரிசனம் இருக்கு, பூ தரிசனம் இருக்கு, பிரசாத தரிசனம் என்ன? இன்னைக்கு என்ன பிரசாத தரிசனம்? நினைத்தாலே இனிக்கும். என்ன? கல்கண்டு சாதம், கல்கண்டு பாத் அப்படிங்கிறாங்களே. இந்த கல்கண்டு சாதத்துக்கும் சக்கரை சாதத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் யோஜனை பண்ணலாம். இது சாதத்தை நன்றாக வடித்து, இதில் பருப்பு போடுறதில்லை, சாதத்தை நன்றாக குழைய வடித்து நிறைய கேசரி பூ, சாஃப்ரான் அப்படிம்பாங்களே, அதை பாலில் கரைச்சி இந்த சாதத்தை இறக்கி வச்சு மசிச்சுட்டு அதை போட்டு அதில் கல்கண்டை கொட்டி கிளறணும். இந்த கல்கண்டை கொட்டி கிளற பொழுது அதோட சுவை தனி. இப்போ சர்க்கரை வேறு, கல்கண்டு வேறு. இது ரிஃபைன்டு சுகர், வெள்ளையாக இருக்கும் இல்லை. இந்த கல்கண்டுங்கிறது கிறிஸ்டலைஸ்டு சுகர். இதுக்கு அப்படியே சதுரம் சதுரமாக இருக்கும். சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறதுக்கு வேறு ஒன்றும் உங்கள் வீட்டில் இல்லைன்னா இவ்வளோ திராட்சை பழம், இவ்வளோ கல்கண்டு வச்சாலே போதும். இறைவன் ரொம்ப ஆனந்தமாக ஏற்றுக்கொள்வான். இந்த கல்கண்டையும் போட்டுட்டு மேலே நெய், ஏலக்காய் பொடி போட்டு கொஞ்சம் சுட சுட நெய்யை விட்டு அப்படியே கிளறி வச்சிங்கன்னா அது கல்கண்டு சாதம்.